நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வாழ்த்து கூட சொல்ல முடியாத ஒரு சூழல். அதுவும் இல்லாமல் எம்டி அவர்கள் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லியிருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதற்கிடையில் நம்ம யார் தான் வந்து myv three ads உறுப்பினர்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொன்னாலும் அது அவ்வளோவா சந்தோஷத்தை தராது அப்படின்றத ஒரு காரணம். நிறைய நபர்கள் நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்தோம். எம்டி அவர்கள் கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு வாழ்த்தாச்சும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு, பட்டு சொல்லலை அப்படின்றது myv three ads உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய செயலாகவும் இருக்குது. ஏன்னா நியூ இயருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போனார், கூடிய விரைவில் ஒரு வீடியோவில் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோவில் வரலனா கூட ஒரு ஆடியோ மூலிமா வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன் சொல்லலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒருவேளை பொங்கல் வாழ்த்து போய் சும்மா நாம் எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் எல்லோரும் கொண்டாடுங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு நல்ல அப்டேட்டே சொன்னால் எல்லாத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்டேட்டுடன் போய் சந்திக்கலாம் அப்படின்றதுக்காக வரலையோ என்னவோ அப்படின்றது தெரியல. இது என்னோட கருத்து. வராமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் கண்டிப்பாக அவங்க சைடு இருக்கும். ஏன்னா அவங்க சைடு அவ்வளோ இஷ்யூஸ்லாம் இருக்குது, அது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். அதே போல் இப்போ myv three ads மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை வச்சுருந்த நபர்கள் கூட இப்போ நெகட்டிவாக பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு myv three adsல அப்படின்னு கூட சொல்லலாம். எம்டி அவர்கள் உள்ளார இருக்கும் பொழுது எம்டி வெளியில் வந்தால் நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி எல்லாருமே நம்பிக்கையோடு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் வெளியில் வந்து கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு, ஒரு ரெண்டு வீடியோ பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு அப்டேஷனுமே நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். நிறுவனத்தை பற்றியோ அல்லது பேமெண்ட் பற்றியோ அப்ளிகேஷன் பற்றியோ இந்த வழக்கை பற்றியோ எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது எழுபத்தி ஒரு டைரக்டர்களுக்கு பெயில் கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் அப்போ ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு பெயில் கிடைச்சுமே இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேஷனுமே இல்லை அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் ஒரு சில நபர்கள் சில தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் போய் வாங்க சேர்ந்து myv three ads மேலே கேஸ் கொடுப்போம், அப்போ தான் நம்மளுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் சொல்கிறாங்க.
நாம் போய் myv three ads மேலே கேஸ் கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம். போய் கேஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே அதுக்குண்டான பதிலை யார் சொல்லணும்? myv three ads நிறுவனம் தான் கோர்ட்டுக்கு சொல்லணும். கோர்ட்டு இத்தனை நபர்கள் உங்கள் நிறுவனத்து மேலே வழக்கு கொடுத்துருக்குறாங்க, இதுக்கு என்ன பதில் அப்படின்னாலேயும் நீதிமன்றத்தில் அவங்க தான் பதில் சொல்லணும். கேஸே கொடுக்காம myv three ads நிறுவனம் வந்து நம்மளுக்கு பணம் தரும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே நிறைய உறுப்பினர்கள், அவங்களுக்கும் myv three ads நிறுவனம் தான் பதில் சொல்லணும். நான் வந்து எப்போ உங்களுடைய பணத்தை திருப்பி கொடுப்பேன், எப்போ கம்பெனியை ரன் பண்ணுவேன், ரன் பண்ண மாட்டேன், என்ன பேசிக்ஸில் ரன் பண்ணுவேன் அப்படின்றத நிறுவனம் தான் சொல்லணும், வேறு யாருமே சொல்ல முடியாது. கேஸு போய் கொடுத்தாங்க அப்படின்னா நீதிமன்றம் கேட்குற கேள்விகளுக்கு myv three ads நிறுவனம் பதில் சொல்லணும். கேஸ் கொடுக்காம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மக்களுக்கு எங்கள் பணத்தை எப்போ திருப்பி தருவாங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டால் அதுக்கும் நிறுவனம் தான் பதில் சொல்லணும். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய சொந்த விருப்பம்தான். ஏன்னா நீங்கள் தான் காசு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, அது உங்களுடைய பணம். அதுக்காக நீங்கள் எங்கே வேணும்னாலும் போகலாம், யாரை வேணும்னாலும் சந்திக்கலாம், எங்கே வேணும்னாலும் முறையிடலாம். இது அவங்கவுங்களுடைய விருப்பம். இப்போ மூணாவது ஒரு நபர் நம்மக்கிட்ட சொல்கிறாரு, நீ வாப்பா போய் கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்னா அந்த நபரை பேச்சை கேட்டு யாரும் myv three adsல ஜாயின் பண்ணவே கிடையாது. அவங்கவுங்க சொந்த விருப்பத்தின் பேரில் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ myv three adsல வருமானம் வந்தாலே அந்த மூணாவது நபர் சொன்னார் இல்லையா, அவருக்கு நம்ம போய் பணம் கொடுக்க போகிறது கிடையாது. அதே போல் myv three adsல பணம் வர்றதை லேட்டானாலே அந்த மூணாவது நபர் நமக்கு வாங்கி கொடுக்க போகிறது கிடையாது. சப்போஸ் பணமே வரல, நம்மளுக்கு நஷ்டம் அடைஞ்சாலையும் அந்த மூணாவது நபர் நம்மளுக்கு கொடுத்து உதவ போகிறதே கிடையாது. நம்ம எடுக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலையும் அதில் லாபம் வந்தாலையும் நஷ்டம் வந்தாலையும் அதுக்கு யார் காரணம்னா நம்ம மட்டும்தான். நமக்கு நல்ல விஷயம் நடந்தாலும் கெட்ட விஷயம் நடந்தாலும் myv three ads மட்டும் கிடையாது, வேறு எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஒரு கருத்து கணிப்பு கேட்கலாம். நான் இது செய்யலான்ட்டு இருக்கேன், செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பல நபர்கள் பல கருத்து சொல்லுவாங்க. ஆனால் முடிவெடுக்க வேண்டியது நம்ம தான். நமக்கு தான் தெரியும் நம்மளுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தெரிஞ்சுக்காமல் மற்றவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம கண்மூடித்தனமாக எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அது நம்மளுக்கு பேர் ஆபத்தை தான் விளைவிக்கும். myv three adsக்கு மட்டும் இல்லை, வேறு எதுவாக இருந்தாலும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு myv three ads அதனுடைய செயல்பாட்டை நிப்பாட்டி, பேமெண்ட் கொடுக்குறத நிப்பாட்டி நிறைய உறுப்பினர்கள் ரொம்ப இக்கட்டான சூழல் தான் இருக்கிறாங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது, அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா myv three ads மேலே ஆழ்ந்த நம்பிக்கை வச்சு நிறைய நபர்கள் நிறைய கடன் உடன் வாங்கி, இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. ஏன்னா எல்லாருமே அந்த மாதிரியான சூழலில் தான் அப்டேஷன் ஆகிருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி myv three ads நிறுவனம் நல்லா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எந்த இஷ்யூவும் இல்லை. போட்டால் நம்மளுடைய பணம் திரும்ப வரும் அப்படின்ற நம்பிக்கையில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அது பல சில காரணங்களால் இந்த மாதிரி தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. இன்றைக்கி வந்து எம்டி அவர்கள் கூட பேச முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் இருக்காங்க. எழுபத்தோரு டைரக்டர்கள் வந்துமே உறுப்பினர்களுக்கு கம்பெனியில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு காலகட்டத்தில் myv three ads இருக்குது. ஸோ இதுக்கு myv three ads உறுப்பினர்கள் நாம் நம்மளுடைய சப்போர்ட்டை கொடுத்தாலும் சரி அல்லது எதிர்ப்பை கொடுத்தாலும் சரி, அது அவங்கவுங்க சொந்த முடிவோடு நீங்கள் கொடுங்க. ஏன்னா அது உங்கள் கம்பெனி தான், நீங்கள் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. பணம் வரும்போது ஓகே நல்ல கம்பெனி அப்படின்னு நம்ம தான் வாங்கியிருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம். இப்போ பணம் வராதப்போ கஷ்டப்படுறதும் நாம தான், சரிங்களா? நமக்கு வெளியில் நின்று ஒரு நபர் பக்கத்து வீட்டுக்காரர் அக்கத்து வீட்டுக்காரர் இப்போ இதை பண்ணுவோம் பணம் கிடச்சிரும், அதை பண்ணுவோம் பணம் கிடச்சிரும் அப்படின்னு யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லட்டும். அவர் சொல்வதை கேட்டு நம்ம myv three ads போய் ஜாயின் பண்ணலை. நாளைக்கு myv three ads நிறுவனம் பல தடைகளெல்லாம் தாண்டி அரசாங்கம் சொல்லக்கூடிய சில விதிமுறைக்கு உட்பட்டு இன்னும் ஒரு பத்து வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தொடர்ந்து செயல்படுது, எல்லாத்துக்கும் பணப்பயனை கொடுக்குது அப்படின்னாலும் இப்போ நம்மளை வந்து குறை சொல்லக்கூடிய நபர்களுக்கு நம்ம அதுலேருந்து ஒரு பைசா கொடுக்க போகிறது கிடையாது. பரவாயில்லப்பா myv three ads நிறுவனம் வந்துச்சு, நான் போட்ட காசுக்கு மேலே பல மங்க எடுத்துட்டேன் அப்படின்ற சந்தோஷம் நமக்கு மட்டும்தான். நம்ம அக்கம் பக்கம் குறை சொல்கிறவங்களுக்கு யாரும் நமக்கு ஒரு பைசா தரமாட்டோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிறுவனம் இன்னும் நான் வரமாட்டேன், பணத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இது வரைக்கும் கொடுக்கல. அவங்க மேலே வழக்கு இருக்குது, வெளியில் வந்திருக்கிறாங்க, கண்டிஷன் பெயிலில் டைரக்டர்கள் வெளியில் வந்திருக்கிறாங்க. ஸோ அது அவங்களுக்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் முடிஞ்சு அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு கம்பெனியை இந்த பேசிக்ஸில் நாம் செயல்படுத்தலாம், கோர்ட்டு நம்மளுக்கு இப்படி வழிவகை செஞ்சுருக்குது, அரசாங்கம் இப்படி வழிவகை செஞ்சுருக்குது அப்படின்னு அவங்களுக்கு மீண்டும் கம்பெனியை நடத்தும் போது எந்த இஷ்யூஸும் இல்லாத மாதிரி தான் அவங்க கொண்டு வருவாங்க, கொண்டு வர நினைப்பாங்க. ஏன்னா அதில் ஒரு சின்ன ஓட்டை இருந்துச்சுன்னா கூட ஏற்கனவே பிரச்சனை நடந்த மாதிரி மீண்டும் மீண்டும் பிரச்சனை நடக்கும். ஸோ அது பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு மாதன்றது இன்னும் ஒரு மாதம் தள்ளி போனாலையும் எந்த இஷ்யூஸும் இல்லாமல் கம்பெனியை நடத்தணும் அப்படின்றதுல அவங்க கண்டிப்பாக ஒரு உறுதியான முடிவோடு இருப்பாங்க. இது என்னோடய கருத்து, யார் சொல்லியோ இங்கே பேச போகிறது கிடையாது. ஏன்னா நல்லா ஓடிட்டு இருந்த கம்பெனிக்கே இப்படி ஒரு இஷ்யூ வந்து ஒரு வருஷமாக நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க அப்படின்னும் போது அதை மீண்டும் நடத்தும் பொழுது அதில் ஏதாச்சும் ஒரு சட்டத்தில் ஓட்டை இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது இன்னும் கம்பெனிக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அப்படின்றதுனால அதை ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக கவனமாக தான் myv three ads எடுத்து வைப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மக்களினுடைய வாழ்க்கையாக வந்து myv three ads இருக்குது. வேறு எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனத்திலும் இப்படி ஒரு நம்பிக்கையோட இந்த குறுகிய காலத்தில் இவ்வளோ மக்களை ஜாயின் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ நம்பிக்கையோடு ஜாயின் பண்ணாங்க. அந்த மக்களுடைய நம்பிக்கையும் myv three ads நிறுவனம் கண்டிப்பாக மூணு வருஷமாக காப்பாற்றிக்கிட்டு தான் வந்தாங்க. பட் இடையில ஒரு சர்க்கிள் இந்த மாதிரி ஆகி இந்த நிலையில் myv three ads நிற்கிது. அதனால் பொங்கலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலை அப்படின்றது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் மாதங்களில் அவர் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல செய்தி சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லா உறுப்பினர்களோட கருத்து. அதேமாதிரி நிறைய யூடியூப் நண்பர்கள் நிறைய விஷயங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கருத்தாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆதரவாகவும் சரி, எதிர்ப்பாகவும் சரி, நல்ல விதமாகவும் சரி, கெட்ட விதமாகவும் சரி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பதிலை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது myv three ads நிறுவனத்தினுடைய எம்டி மட்டுமே. நல்லா பேசுகிறாங்களா, ஆமாப்பா நான் நல்ல கம்பெனி தான், இந்த மாதிரி தான் நான் போயிட்டுருக்கிறேன் அப்படின்றதுக்கான பதில். சப்போஸு எதிர்ப்பாக பேசுகிறாங்களா, இல்லைப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரி என் கம்பெனி இல்லை, நான் இந்த பேசிக்ஸில் தான் இருக்கேன் அப்படின்றதுக்கு உண்டான பதில். அல்லது கோர்ட்டில் போய் நீங்கள் கேஸ் கொடுக்குறீங்களா, கொடுங்க, நான் இந்த மாதிரி சந்திக்கிறேன், இவ்வளோ நாள் கழித்து தான் நான் வருவேன் அப்படின்ற பதிலும் அவங்க தான் சொல்லணும். இல்லை வெயிட் பண்ணுறீங்களா, வெயிட் பண்ணுங்கள், நான் இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் வரேன், அல்லது அதுக்கு அடுத்த மாதம் வரேன், நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை நான் பண்ணித்தரேன் அப்படின்றத எந்த பதிலாக இருந்தாலும் எம்டி அவர்கள் தான் சொல்லணும். அவங்க சொல்லாத வரைக்கும் நமக்குள்ளே நாமளே இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இப்படி பண்ணுவாங்களா அப்படி பண்ணுவாங்களான்னு மாற்றி மாற்றி பேசி நமக்குள்ள கருத்து வேறுபாடு வர வச்சு நமக்குள்ளே சண்டை போடுறதோ அல்லது பேச்சுவார்த்தையில் தேவையில்லாத பேசுகிறதோ திட்டுறதோ எந்த வகையிலும் நம்மளுக்கு கண்டிப்பாக பயன் அளிக்காது அப்படின்றத நான் இந்த நாலு அஞ்சு மாத அளவில் நான் பார்த்துட்டேன். சரிங்களா? நம்ம பேசக்கூடியது எல்லாமே விவாதமாக தான் போயிட்டுருக்குதே தவிர அதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்றது இது வரைக்கும் வரவே கிடையாது. அது எம்டி அவர்கள் வந்து சொன்னால் மட்டும்தான் myv three ads இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரின் கேள்விகளுக்கும் கண்டிப்பாக ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வாங்கின அந்த அமௌண்ட்டை விட அதிகபட்சமாக நான் திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு சூழலில் இருக்கேன். ஸோ சீக்கிரமாக வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பதிலை சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய உறுப்பினர்களினுடைய கருத்துக்கள் பேசப்படுது. கண்டிப்பாக இது எல்லாம் எம்டி பார்க்காம இருப்பாருன்னா இருக்க மாட்டார். ஏன்னா எனக்கு மீடியா தான் எல்லாமே. ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் பர்ச்சேஸ் பண்ண நாமளே வந்து யார் எந்த வீடியோ போட்டாலும் போய் உடனுக்குடனே பார்க்குறோம், ஏதாச்சும் வந்து பேசியிருக்காரா செஞ்சுருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இத்தனை லட்சம் உறுப்பினர்களினுடைய ஒரு சுமையை ஒரு ஆள் myv three ads MD வாங்கி வச்சுருக்காரு அப்படின்னா அவர் டெய்லியும் டெய்லியும் இந்த உறுப்பினர்கள் எல்லாம் என்ன பேசுகிறாங்க, யூடியூப்காரங்க என்ன போடுறாங்க, அதில் பாசிட்டிவாக இருக்கா அல்லது மைனஸாக இருக்கா அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக அவர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். ஸோ நாம் பேசக்கூடிய இந்த கேள்விகள், உறுப்பினர்கள் பேசக்கூடிய கேள்விகள், இது எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் ஒரு முடிவை எடுத்து நிறுவனத்தை எப்படி நம்ம நடத்தணும் அப்படின்றத கையில் எடுத்து கண்டிப்பாக மீண்டும் வருவார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா அவங்க வராமையும் போயிட முடியாது. எத்தனை லட்சம் உறுப்பினர்களை ஏமாற்றிட்டு அவர் எங்கேயும் போயிட முடியாது. கண்டிப்பாக அவர் பதில் சொல்லி தான் ஆகணும்.
இவ்வளோ நாளாக மக்கள் அதிகமாக கேள்வி கேட்காம இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் Myv three ads-ஓட ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக லேட்டர்னாலே வருவாங்க, நம்ம அமௌண்ட்டை க கொஞ்சம் கொஞ்சமானாலும் திருப்பி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ அது இருக்கிறவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்க உங்களோட விருப்பம், நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். உங்களை யாருமே இங்கே நம்ம பிடிச்சி வைக்க போகிறது கிடையாது. எனக்கே Myv three ads மேலே புகார் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நான் போய் கொடுக்கலாம், யாரும் இங்கே தடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா நான் தான் விருப்பப்பட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறேன். என் பணம் வரலன்னா கண்டிப்பாக கொடுத்தா கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சேன்னா தாராளமாக போய் கொடுக்கலாம். அதே மாதிரி தான் நீங்களும். நான் வெயிட் பண்ணுறதுல எனக்கு பொறுமை கிடையாது, நான் போய் கேஸ் கொடுத்தா தான் எனக்கு பணம் வரும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ போன பொங்கல் சந்தோஷமாக இருந்துச்சு எல்லா உறுப்பினர்களுக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த பொங்கல் கண்டிப்பாக Myv three ads உறுப்பினர்களுக்கு ஒரு வருத்தமான பொங்கலாக இருந்திருக்கும். ஏன்னா எம்டி வரல, நிறைய நபர்கள் எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பு வந்து ஒரு நிராகரிப்பு ஆசையாக செய்யப்பட்டது. இதை எல்லாத்தையும் மனசில் வச்சு எம்டி அவர்கள் கூடிய விரைவில் ஒரு தகவல் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லா Myv three ads உறுப்பினர்கள் சார்பாகவும் ஒரு வேண்டுதலாக வைக்கலாம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா பணம் இல்லாத காரணத்தினால ஒரு பொண்ணுக்கு திருமணம் ஆகாமல் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா அது வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. அன்று முதல் இன்று வரை வந்து வரதட்சணை கொடுமை அப்படின்னா அது பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வருது. ஆனால் இன்று அப்படி பார்த்தீங்கன்னா என்ஜினியரிங் படிக்கலை, சொந்தமாக வீடு இல்லை, ஆறு டிஜிட்டில் சம்பளம் கிடையாது, கார் இல்லை, எனவே உனக்கு பொண்ணு இல்லை. ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது ஆண்களுக்கும் வரதட்சணை கொடுமை இந்த காலத்தில் நடக்குது அப்படின்றது உறுதி செய்யப்படுது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.